உள்ளூர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
அண்ணா ஹெட்லைன்ஸை காணத் தவறாதீர்கள்.
உங்கள் பகுதியில் நடைபெறும் பதிவுகளை தெரிந்து கொள்ள உங்கள் அண்ணா ஹெட்லைன்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. அண்ணா ஹெட்லைன்ஸை வாழ்த்தும் கைராசி நிறுவனங்கள் Amman building contractors and promoters, Orikkai, Kanchipuram.
இந்திய வரலாற்றில் தமிழக திரையுலகில் மிகச்சிறந்த நடிப்பு திறனை வெளிப்படுத்தி வெற்றி கண்டவர்தான் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் பாரத ரத்னா டாக்டர் MG Ramachandran அவர்கள். தமிழக மக்களிடம் நல்ல பாராட்டையும் மிகச்சிறந்த நடிப்பையும் வெளிப்படுத்திய டாக்டர் எம்ஜிஆருக்கு இந்தியாவின் உயரிய விருதான பாரத ரத்னா விருது கிடைத்தது. கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான் என்ற பாடல் வரிகளுக்கு இணங்க தமிழக மக்களுக்கு கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கும் சொந்தக்காரரானார். 1977ஆம் ஆண்டு தமிழக முதல்வராக பொறுப்பேற்ற டாக்டர் எம்ஜிஆர் தமிழ்நாட்டில் 3 முறை தமிழக முதல்வராக இருந்தார். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளராக இருந்த டாக்டர் எம்ஜிஆர் 1917ஆம் ஆண்டு பிறந்தார். தமிழகத்தில் சிறந்த நடிகர் மற்றும் சிறந்த முதல்வராக வெற்றி கண்ட கதாநாயகர் டாக்டர் எம்ஜிஆர் 1987ஆம் ஆண்டு டிசம்பர் 24ஆம் நாள் உடல் நலக்குறைவால் இயற்கை எழுதினார். இவருடைய இழப்பு தமிழக மக்களுக்கு பேரிழப்பாக அமைந்ததால் தமிழக மக்கள் தினம் தினம் கண்ணீரில் மூழ்கி திக்குமுக்காடினர். இந்த நிலையில் இவருடைய நினைவை கூறும் வகையில் தமிழகம் முழுவதும் கட்சி பிரமுகர்கள், கட்சி தொண்டர்கள் என கோடான கோடி தொண்டர்களால் டாக்டர் எம்ஜிஆரின் நினைவு தினம் என்று அனுசரிக்கப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக உத்தரமேரூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வாலாஜாபாத் ஒன்றியம் முத்தியால்பேட்டை ஊராட்சியில் ஆன்மீக பிரமுகரும் தொழில் அதிபரும் சமூக ஆர்வலரும் ஒன்றிய குழு உறுப்பினரும் OPS அணியின் காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளருமான முத்தியால்பேட்டை திரு RV Ranjithkumar BA அவர்கள் பொன்மனச் செம்மல் புரட்சித் தலைவர் பாரத ரத்னா டாக்டர் எம்ஜிஆரின் 37ஆம் ஆண்டு நினைவை கூறும் வகையில் வண்ண வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட எம்ஜிஆரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்தும் மலர் தூவியும் இரு கரம் கூப்பி மரியாதை செலுத்தியதுடன் டாக்டர் எம்ஜிஆரின் புகழ் ஓங்குக, டாக்டர் எம்ஜிஆரின் புகழ் ஓங்குக என கம்பீர குரல் எழுப்பி எம்ஜிஆரின் புகழை போற்றியதுடன் அங்கு கூடியிருந்தவர்களை ஆச்சரியத்திலும் ஆழ்த்தினார்.
இதனைத் தொடர்ந்து சுமார் 200க்கும் மேற்பட்டோருக்கு இட்லி, வடை, பொங்கல், ஸ்வீட் என அறுசுவை அன்னதானங்களையும் அவரின் பொற்கரங்களால் வழங்கி சிவந்த கரங்களுக்கும் சொந்தக்காரருமானார்.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்கா கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான். ஒருத்தருக்கா கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான்.
இந்த நிகழ்வினில் மாவட்ட துணைச் செயலாளர் சோமங்கலம் ரமேஷ், சகுந்தலா கோபால், மாவட்ட பொருளாளர் வஜ்ரவேலு மற்றும் மாவட்ட கழக பொறுப்பாளர்கள் யோகானந்தம், மாலிக் பாஷா, வாலாஜாபாத் ஜெயகாந்தன், பழனி, மாகரல் சசி, முனிரத்தினம், கோவிந்தராஜ், படப்பை முரளி, அட்வொகேட் குணசேகர், காமாட்சி, காமராஜ், வேலு, குலசேகரன், பாபு உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டனர். அண்ணா ஹெட்லைன்ஸிற்காக உங்கள் சமூக ஆர்வலர் மதிப்புறு முனைவர் ரொட்டேரியன் PHF Periyasamy Paramasiva.